அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி.
உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நீதிமொழிகள் 16:3. எனக்கு அருமையானவர்களே, மனுஷனுடைய யோசனைகள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய சித்தமே வாய்க்கும். இந்த வசனம் சொல்லுகிறது, உன் யோசனைகள் உறுதிப்படும். எப்பொழுது? கர்த்தருக்கு உன் செய்கைகளை ஒப்புவை, கர்த்தரிடம் ஒப்புவை. கர்த்தரிடம் உன் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை, உன் எதிர்காலத்தை நீ ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்கென்று வைத்திருக்கும் திட்டத்தை உங்களுக்குள் வரும்படி செய்வார். உங்களுடைய ஆவிக்குள் வரும்படி செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவின் ஆவியும் உங்கள் ஆவியும் இணைப்பார். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கும் தீர்மானத்தை நீங்கள் அறிந்து கொண்டு அதையே உங்களுக்கு விருப்பமாக யோசனையாக மாறும்படியாக ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் செய்வார். அதையே உங்களுக்கு ஆசையாக மாறும்படியாக செய்வார். ஆண்டவரே, எனக்கு இந்த பாக்கியத்தை தாரும் என்று நீங்கள் ஜெபிக்கும்படி செய்வார். அந்த ரெண்டு பேருடைய உள்ளமும் இணையும் பொழுது கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாய் இருக்கிறான். அந்த காரியம் நடைபெறும் பொழுது ஆண்டவருடைய உன்னத தீர்மானம் உங்களுக்குள் ஒரு ஆசையாக, ஒரு யோசனையாக, ஒரு விருப்பமாக உங்கள் இருதயத்திலே மாறிவிடுகிறது. அதையே விரும்புவீர்கள். ஆண்டவர் வந்து அதை வாய்க்கச் செய்வார். அது உறுதிப்படும், அது உறுதிப்படும். ஏன் யோசனை நடைபெறணும்? நான் இன்ஜினியர் ஆயிடணும், நான் டாக்டர் ஆயிடணும், நான் லாயர் ஆயிடணும், நான் வெளிநாடு போயிடணும், நான் இவரை திருமணம் பண்ணிடணும், அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் அது கர்த்தருடைய யோசனையாக இருக்கும்படியாக நம்மை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். அப்போ அவர் நாம் காலையில் வேதம் வாசித்து ஜெபிக்கும் பொழுது திடீரென்று அந்த யோசனையை வைப்பார். அது ஒரு ஆசையாக மாறும், விருப்பமாக மாறும். அப்பொழுது அதை வைத்து ஜெபிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நம்மை நிரப்புவார், நிரப்புவார். அப்பொழுது நமக்கு தெரியும் இது கர்த்தருடைய சித்தம் என்று. தைரியமாக நாம் போய் எல்லாவற்றையும் செய்வோம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவோம், எல்லாம் எழுதுவோம், அத்தனையிலும் ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டவருடைய விருப்பம் நிறைவேறும். உங்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்வாராக. அப்படிதான் அஹமத் நகரில் இருக்கும் கௌரவ் என்ற வாலிபருக்கு ஆண்டவர் செய்தார். அவர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், நிறைய மார்க்கெலாம் வாங்கவே மாட்டார். ஆனால் 2008 இயேசு அழைக்கிறார் அஹமத் நகர் ப்ரேயர் ஃபெஸ்டிவலில் வாலண்டியராக பணிபுரிந்தார். கடைசி நாளில் வாலிபர்களுக்காக, விசேஷமாக வாலண்டியர்ஸுக்காக நான் கரம் வைத்து அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். அப்பொழுது அவளுடைய பெற்றோர் அவரை யங் பார்ட்னராக சேர்த்தார்கள். 10வது எக்ஸாம் வந்தது, 85% வாங்கினார். அவங்க டீச்சர்ஸ்க்கு நம்பவே முடியல.
பாஸ் ஆவானா என்ற நிலைமையிலிருந்து அவர் 85% வாங்கினார். இவ்வளோ குயிக்காக உயர்ந்துட்டாரேன்ட்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். 12th exam வந்தது, பயங்கர பயம். அப்பொழுது ஒரு இமெயில் அனுப்பினார். நான் அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அவர்களுக்காக ஜெபித்து பதில் அனுப்பியிருக்கிறேன். 82% 12th வாங்கினார். அதன் பிறகு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தார். முதலாவது கிளாஸிலே பாஸ் பண்ணினார். அதன் பிறகு அவருக்கு மிகப்பெரிய ஆவல், கர்த்தர் கொடுத்த அவருடைய தீர்மானத்தின் ஆவல், நான் ஒரு ப்ரொஃபஸராக மாற வேண்டும். அப்பொழுது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேலைக்கு போக வேண்டும் என்றால், கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டும் என்றால் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதணும். அப்பொழுது ஜபகோபுரத்திற்கு போனார். ஜப வீரர்கள் அவரோடு சேர்ந்து ஜபம் பண்ணினார்கள். ஆவியில் நிரம்பி போய் எழுதினார். 70,000 பேர் பரீட்சை எழுதினார்கள். அதில் அவருக்கு 21வது ரேங்க் கிடைத்தது. அந்த 70,000 பேரில் 134 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதில் 21வது ரேங்க். 70,000 பேரில் 21வது ரேங்க். பாருங்க, மோஸ்ட் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் எவ்வளோ உயர்ந்த நிலையில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட் கிடைத்தது. நல்ல கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக சேர்ந்தார். இன்று அதோடு கூட இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் கிட்டார் போட்டு பாடல் பாடி ஆண்டவருக்கு ஆராதனை செய்து ஜனங்களை ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படியே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் உயர்த்துவார். இயேசுப்பா, இந்த வாலிபர்களுக்கு விசேஷ கிருபை தாருமப்பா, சிறு பிள்ளைகளுக்கு தாரும், ஞானத்தை தாருமப்பா, ஞானத்தை தாரும். உமது தீர்மானத்தை நிறைவேற்ற இளம் பங்காளர்களாக அவர்களை மாற்றும் அப்பா. இளம் பங்காளர்களை விசேஷமாக ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்கள் நன்றாக படிக்க விசேஷ ஞானத்தை தாரும், அவர்களுக்கு ஆற்றலை தாரும், விருப்பத்தை தாரும் அப்பா, நிறைய மார்க்கை தாரும். என்ன கோர்ஸ் படிக்க வேண்டுமோ அந்த விருப்பத்தை அவர் இருதயத்திலே போடும். இந்த கோர்ஸ் தான் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ளும் ஆற்றலை தாரும். அதற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் வெற்றியை தாரும், வெற்றியை தாரும். வேலைக்கும் இருக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு வெற்றியை தாரும் அப்பா. அந்த வேலை கிடைக்கட்டும். கவர்மெண்ட் வேலையோ, ப்ரொஃபஷனல் கெரியருக்கான வேலையோ அப்பா, கம்பெனி வேலையோ, இன்னும் வெளிநாட்டிற்கு போய் படிக்கும் வாசலோ, ஆண்டவனை எல்லாம் திறக்கட்டும், எல்லாம் திறக்கட்டும். ஸ்காலர்ஷிப்போடு திறக்கட்டும். ஆசீர்வதியும், நல்ல சம்பளத்தோடு திறக்கட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்களுக்கு அந்த விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக நீர் கிரியை செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் உமது பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் உமது தீர்மானத்தின்படி நிறைவேறும்படி அவர்கள் ஆசைகளை எல்லாம் ஆலோசனைகளை எல்லாம் நீர் நிறைவேற்ற வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பெருகச் செய்யும். ஆமென். God bless you.
எனக்கு அருமையானவர்களே, இந்த போஸ்ட்டை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வர்ற இந்த தேவ வசனத்தை, வாக்குத்தத்தத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இதை லைக் பண்ணுங்கள். இன்னும் அதோடு கூட இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணி ஜெபம் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் அந்த நம்பரை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருப்பதாக.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்கன்னு. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. Paul Dhinakaran குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.